சரி, இப்போ வாங்க தினக்கவி. பிறகு சிவதர்ஷினியை காணமேன்னு பண்ணலாம்.
வருவார் தானே, 12க்குள்ள வருவார் தான்.
இல்லை இல்லை, அவருக்கு 10:30, எங்கட நேரம் 10:30 தானே செய்கிறவர். அது அப்புறம் ஜெயநடேசன் அவர்கள்.
இல்லை இப்போ லேட்டாக தானே வர்றாரு.
அப்போ
11, 11:45க்குள்ள வந்துடுவார் தானே நீங்கள் போடுங்க.
அது அவற்றை டைம், இது எங்கட 10:45 தான் சொல்கிறேன்.
ஓகே.
தினக்கவி வாங்க, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு அனைத்து பாமுகம் ஜெயமந்தி தியானடேசன். தினமொரு பாமுக கவி திங்கட்கிழமைக்குரியது 1906வது ஆக்கமாகும். அவனியில் நடப்பவை. ஆவணியும் கடந்து சென்றது, புரட்டாசி அவதரித்து நிற்கின்றது. கார்காலம் வந்தால் என்ன, கடுமையில் சுட்டால் என்ன, மரங்கள் வாடி வதங்கி போனால் என்ன, மக்கள் உற்சாகமாக இருக்கின்றார்கள்.
வேலை வந்து வருது வாணி. கேட்க.
தாயக தேர்தல் ஆரவாரங்கள் சூடுபிடிக்கின்றன. ஓடி ஓடி பிரச்சாரங்கள் நடக்கின்றன. மேடை பேச்சுகள் வாக்களுக்கு உரமாகின்றன. கொட்டும் வார்த்தைகள் புன்னகையுடன் நடக்கின்றன. தேர்தல் முடிய என்ன வகையில் செய்ய செயற்பாடு? நாட்டுக்கு ஏற்ற நல்ல தலைவர்களே தேவை. நாட்டுக்கு மக்களுக்கு நல்லதே கிடைத்தால் நாடும் போற்றும் வளமும் பெறும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். தினக்கவி 2018, சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து. தனிமையும் இனிமையாம். தனிமையும் இனிமையாம் காதல் கொண்ட நெஞ்சினுக்கு தத்தளிக்கும் மனக்கொதிப்பில் தித்திக்கும் கவி படைக்க. தனிமையும் இனிமையாம் காதல் கொண்ட நெஞ்சினுக்கு தத்தளிக்கும் மனக்கொதிப்பில் தித்திக்கும் கவி படைக்க. தனிமையும் பெருமையாம் துணிந்தே சாதித்து முடிக்க. தனிமையும் பெருமையாம் துணிந்தே சாதித்து முடிக்க. மனத்திடை தூவானமாம் நம்பிக்கை துணிவின் பின்னே துவளும். துணிவின் பின்னே துவளும் மனத்திடை தூவானமாம் நம்பிக்கை. தனிமையும் புதுமையாம் மனிதம் விஞ்ஞானத்து விந்தைக்கு சாட்சி. தனிமையும் புதுமையாம் மனிதம் விஞ்ஞானத்து விந்தைக்கு சாட்சி. மெய்ஞானம் காணும் முனிவர் அஞ்சாது தவத்தினை யாத்திட. மெய்ஞானம் காணும் முனிவர் அஞ்சாது தவத்தினை யாத்திட. தனிமையும் இனிமையாம். தனிமையும் இனிமையாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
கவி வணக்கம்.
வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். நன்றி. வந்து
ஓ வாருங்கள், வணக்கம்.
வணக்கம் மணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். தினக்கவி இலக்கத்தை மறந்துட்டேன். தினக்கவி, விடுமுறை முடிஞ்சு போச்சு, ஊர்கோல பயணங்கள் மனதோடு மட்டும் பேச.
ம்.
விடுமுறை முடிஞ்சு போச்சு, ஊர்கோல பயணங்கள் மனதோடு மட்டும் பேச புது பயணம் ஆரம்பம். புது பாதை அமைத்து புது யுகம் படைக்க, புது பாதை அமைத்து புது யுகம் படைக்க மனதை பண்படுத்தி நல்விதை தூவும் பள்ளிகளின் ஆரம்பம். புது பாதை அமைத்து புது யுகம் படைக்க மனதை பண்படுத்தி நல்விதை தூவும் பள்ளிகளின் ஆரம்பம். பட்டாம் பூச்சியும் சிட்டுக்குருவியும் கட்டுப்பாடின்றி பறந்து திரிவது போல், பட்டாம் பூச்சியும் சிட்டுக்குருவியும் கட்டுப்பாடின்றி பறந்து திரிவது போல் சின்னம் சிறுவர்களும் மாணவ செல்வங்களும் குதூகலித்து கூடுமிடம். சின்ன சிறுவர்களும் மாணவ செல்வங்களும் குதூகலித்து கூடுமிடம். மகிழ்வின் ஆரம்பம் அன்பின் இல்லம். மகிழ்வின் ஆரம்பம் அன்பின் இல்லம். எதிர்காலத்தின் மணி மண்டபம் இதுவே பள்ளிக்கூடம். எதிர்காலத்தின் மணி மண்டபம் இதுவே பள்ளிக்கூடம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். பாடசாலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டு இப்போ குஞ்சு குருமா எல்லாம் அன்றைக்கு போன பொழுது சொன்னார் ஒருவருக்கு பாவம் இப்போ தான் 3 வயசு முடிஞ்சது. 3.5 வயசு இப்போ முடியல, 3.5 வயசு. அவருக்கு ஃபுல் டைம் போட்டுட்டார் இப்போ. அவரும் கொசுமாமி தான், ஒரு விழ ஒன்று. அவர் பேர் வச்சுட்டு வந்துட்டு கொசுமாமியான்ட்டு செய்கிற வேலையும் அப்படித்தான், ஆள் இவ்வளவு தான். அப்போ இன்டர்வியூக்கு டீச்சர்ஸ் இன்டர்வியூனா அந்த இதுக்கு கூப்பிடாரு தானே பேரண்ட்ஸை வர்ற எல்லாம் எடுக்கிறதுக்கு. பின்ன இவர் கொஞ்சம் ஆள் கொஞ்சம் துருதுருப்பு கூட பொம்பளை பிள்ளை எழுப்பி மேசையில் கரெல்லாம் ஓடி தெரிஞ்சிருக்கிறார் போல. இவர் பேசியிருக்கிறார் டீச்சர். எழுப்பி ரெண்டு டீச்சர் ஒரு அறையா
ஐயோ
டீச்சருக்கு கோபம் வந்துட்டு தான் சொல்கிறா, இந்த வயலண்ட் இனிமேல் இருக்கக்கூடாது, வீட்டில் இருக்காண்டு. ஆனால் வீட்டில் இல்லை உண்மையிலேயே. அவர்களால் அந்நிய தம்பதிகள், இவர் அண்ணா தம்பி 2 அண்ணாக்கள் இருக்குது. அவர்களோட இவர் வித்து காட்டி போட்டு இங்கே வந்து அவருக்கு ஒரே அறை. நான் சொன்னேன், இந்த விளையாட்டு நீ போகிற நேரம் இருந்தால் அப்புறம் கம்ப்ளைண்ட் வந்து சேரும் உங்களுக்கு, கொஞ்சம் ஆள் அடைக்கு முறையில் எனக்கு தெரியும் தானே, உடனே வெவ்வேறு பழைய பேரெல்லாம் சொல்லி விடுவார்கள். நான் சொன்னேன், அண்ணா தம்பி கிட்ட இருக்க அண்ணாக்களோட இருக்கட்டும் இந்த விளையாட்டு, வீட்டுக்குள்ளே வெளியில் காட்ட வேண்டாம் இந்த வித்தியாசம் சொல்லி போட்டு வந்தாச்சு. இப்போ அவர் இன்றைக்கு போகிறார் போல. அப்போ நான் சொன்னேன், பாவம் உண்மையிலே சின்ன குட்டி ஃபுல் டைமா அவருக்கு.
வாணி அம்மணி வந்துட்டேன்.
ஆமாம் வந்துட்டு அப்போ ஃபுல் டைமா.
அம்மா நீ மெசேஜ் போட்டேன்னு பார்த்தா தான், நீ மெசேஜை பார்க்கத்தான் எதுக்குள்ள போடுறேன்னு தெரியல. வாட்ஸ்அப்ல போட்டு போட்டு கொண்டு வந்துட்டேன் வந்துட்டேன். ஓகே.
இல்லை இல்லை, நான் பார்க்கல.
இல்ல அதான் நான் பார்த்தேன், போட்டுட்டு தான் பார்த்தேன், பார்க்கல.
Okay okay, sorry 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 sorry, நான் பார்க்கல, இப்போ பார்க்க.
அப்ப சரி.
அப்போ அப்படி அந்த அந்த இந்த மணி இருக்குது, அந்த மணிக்கும் இப்போ கொஞ்சம் அந்த மணியை கொஞ்சம் <laughs> சரியாக எடுக்கணுமென்று சொல்லிக்கொண்டு அப்படி நடந்தது ஒரு அட்டகாசம் அப்படி போச்சுது. சரி, நன்றி. அப்போ கேட்டதை சொல்லுங்க 3 பேரையும்.
நான் 3 பேருடைய கவிதையும் கேட்டேன் மேசாப்ப. ஆனால் ஏற்கனவே கவிதை முதல் சத்தம் கொஞ்சம் ரெண்டது வாணி.
முதல் வரே இல்லை வாணி. கலியங்கவி வரே இல்லை.
அந்த விளங்கையில் அவர் என்ன கவிதை போட்டிருந்தார் என்று எலெக்ஷனை பற்றி போட்டிருக்கணும்.
சரி, இப்போ ஒரு தரம் பொறுங்க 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 போடுறேன். அவர் அரசியலுக்குள்ளே குதிச்சிட்டார். பொறுங்க வார்.
சரி.
தேர்தல் தேர்தல்.
பொதுவாக
பொது சில்ல தேர்தல் என்ன பொதுதல் பண்ணுறீங்க? தேர்தலுக்குள்ளே போயிட்டீங்க. நல்லவர்கள் பாப்பமே யார் வந்து நல்லது நடக்குதான்ட்டு
ம்.
இனிய காலை உற்சாக வணக்கம்.
எல்லாரும் செய்து முடிச்சாச்சு, வாரவர்கள் செய்யட்டும்.
கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு அனைத்து பாமுகம் ஜெயமந்தி தியான நடேசன். தினமொரு பாமுக கவி திங்கட்கிழமைக்குரியது 1906வது ஆக்கமாகும். அவனியில் நடப்பவை. ஆவணியும் கடந்து சென்றது, புரட்டாசி அவதரித்து நிற்கின்றது. கார்காலம் வந்தால் என்ன, கடுமையில் சுட்டால் என்ன, மரங்கள் வாடி வதங்கி போனால் என்ன, மக்கள் உற்சாகமாக இருக்கின்றார்கள். தாயக தேர்தல் ஆரவாரங்கள் சூடுபிடிக்கின்றன. ஓடி ஓடி பிரச்சாரங்கள் நடக்கின்றன. மேடை பேச்சுகள் வாக்களுக்கு உரமாகின்றன. கொட்டும் வார்த்தைகள் புன்னகையுடன் நடக்கின்றன. தேர்தல் முடிய என்ன வகையில் செய்ய செயற்பாடு? நாட்டுக்கு ஏற்ற நல்ல தலைவர்களே தேவை. நாட்டுக்கு மக்களுக்கு நல்லதே கிடைத்தால் நாடும் போற்றும் வளமும் பெறும். நன்றி, வணக்கம்.
சரி, இப்போ வாங்க.
வணக்கம். தினக்கவி 2018 சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்து.
சரியா, வாங்க, வணக்கம்.
ஓ, அது வந்துட்டது.
ம்.
தனிமை இவருடைய கவிதை வந்தது. அது சிவதர்ஷினியின் கவிதை அப்படி சிறப்பாக அமைஞ்சிருந்தது. இவருடைய கவிதை தான் முதல் சத்தம் இல்லாமல் இருந்தது. மிக மிக சிறப்பு. இந்த ஆரவாரங்கள் இதுகள் எலெக்ஷன் வந்து யார் குத்தினாலும் அரிசி ஆயினா சரி என்பதுதான் நமது இது எலெக்ஷனுக்கு. யார் வந்தாலும் மணி ஒன்றுமே பிடுங்க போகிறது இல்லை, எந்த ஆணியையும் பிடுங்க போகிறது இல்லை. நான் அப்படியே நசிக்க வேண்டியதுதான். ஜெயாக்காவின் கவிதையும் வேறு நேவி சக்கா கவிதை, சிவதர்சினி, உங்கள் மூவருக்குமே சிறப்பான வாழ்த்துக்கள். மிக அழகாகவே சிவதர்சினி உங்கள் படங்களை போட்டு போட்டு வருகிறீர்கள். அருமை, தொடருங்கள்.
நன்றி.
அந்த நெத்தியில குங்குமம் ஒரு
தனிமையில்
இல்ல, வயது போற காலத்துல இடக்கடை எடுத்து பார்க்கலாம் தானே இல்ல?
கலர், பரவாயில்ல. இல்லை, நான் அதை பார்க்க இல்லை, அதை அதிலும் பார்க்க உங்களோட இதை ரசித்தேன். குங்குமம் சிவப்பு ஒரு கலர் நெத்தியில, அந்த இலை வந்து உங்களோட விபூதி மாதிரி ஒரு கலராக அமைஞ்சிருந்தது. பொட்டு சாரிக்கேற்ற கலர் இல்லை, அதுலேயே ஒரு பொட்டு, அதுலேயே 3 கலராக வந்திருந்தது. அழகா இருந்தது. மிக மிக சிறப்பு.
இல்லை, உண்மையில் தான் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு எங்களோட ஃபோட்டோக்களை பார்க்க வித்தியாசம் பயங்கரமாக தெரியும் எங்களில்,
ஆமாம் ஆமாம்.
ஆமா.
சரியாக தெரியும்.
நான் இப்போ 2 நாளுக்கு முதல் இவர் ஒரு டிக்டாக் மாதிரி ஒன்று இவரும் இவற்றை நண்பியும் சேர்ந்து போட்டிருந்தார்கள் ஒரு பாடல். இது மிக அருமையாக இருந்தது. நான் 2-3 தரமாக பார்த்து பார்த்து ரசித்தேன். வாய் அசைவு நன்றாக இருந்தது. மிக மிக சிறப்பு. நிவிசக்கா, உங்களுக்கும் பாடசாலை பிள்ளைகள் வாணி சொன்ன மாதிரி பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போச்சுதாண்டா ஒரு பிள்ளைக்கு அந்த டீச்சரை பிடிச்சா அந்த டீச்சர் தான்.
ஓ!
பிடிக்காட்டா இதே அறை தான் கொடுப்பார்கள் போல.
எங்கட வீட்லயே முந்தி ஒரு பிரி போயேக்கல அப்படின்னு சொல்லுவான். தர்ஷினி டீச்சர் மட்டும் தானாம் அச்சா டீச்சரா மற்ற டீச்சர் கூடாதுன்னு சொல்லுவான் சின்னன்ல.
ம் ம்.
அவர் காரணர்ல படிக்கும் பொழுது சொன்னார், எல்லா டீச்சர்ஸும் நல்ல அன்பா இருப்பான். தர்ஷினி டீச்சர் தான் வந்தா தான் பள்ளிக்கூடம் போவேன் நான் தான், அல்லது போக மாட்டேன்.
இல்லை உண்மை ஆசிரியர் பிடிக்காட்டா மனம் வராது என்ன போகிறதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு கஷ்டம்.
இல்ல அவ இல்லைன்னா சின்ன பிள்ளையெல்லாம் போனோம்னா அவ கட்டி பிடிச்சி தூக்கி அப்படி இப்படி செய்தோம்னா அந்த பிள்ளைகள் அவர்களோட பெருசமா போயிடும்.
பிள்ளைகளோட கொஞ்சம் அன்பு அரவணைப்பட முதல்ல இருந்துட்டு பிறகு இவர் எழுதண்டலாம் ஆரம்பத்திலேயே
ம்.
பிறகு பிறகு பழகி இருக்கும்.
ஓ!
பிறகு பிறகு ம்
சின்ன குழந்தைகள் அந்த காலடி இந்த அந்த கிண்டர் கார்டன் சொல்ல அந்த குழந்தைகளை பற்றி பள்ளிக்கூடம் இந்த 2-3 வயசு பிள்ளை அருமையா பார்ப்பார்கள். அவர்கள் பார்க்கிறார்கள்.
ம்.
ம் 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 ம்
பிள்ளைகள் குறும்பு பிள்ளைகள் இருக்குதான், என்ன செய்ய சக்தி போக வேணும்.
அதான்.
ஆனா நல்ல அழகாக இருக்கும் பார்த்தா.
ம்.
ஆனாலும் இப்ப முன்னர் போல இல்ல தானே. இப்ப 2 பிளஸ்லயே பள்ளிக்கூடத்துக்கு கலச்சி நர்சரிக்கு கொண்டே விட்டுடுறானே.
அதான் அதான்
அதுகள் 11 மணி 11:30 மணி வரையும் குந்தி கொண்டு இருந்துட்டு
சின்ன சின்ன குஞ்சு குருமா எல்லாம் கொண்டு விடுகிறார்கள் என்ன பாவம்.
அதான் 2 பிளஸ்ல இருந்து போகுதுவல் என்ன.
வேலைக்கு போற சனங்க
ஏனெண்டா வேலை போகிற வீடு வேலை போகிறபடியே அதை கொண்டு
வேலைக்கு போறவர்கள் கொண்டு விட்டுட்டு
வேலைக்கு போறது ஒரு பக்கம் போனாலும் வேலையை போகாதவர்களும் கொண்டே விடுகிறார்கள்.
வீட்டில் கரைச்சல்.
பிள்ளைகள கொஞ்சம் அமெரிக்கா அந்த அதுல விட்டு பிள்ளைகளை பழக்கிறது.
ம் ம்
பிள்ளைகளோட போய் என்னடா வீட்டுல இருந்தாலும் கஷ்டம் தானே.
ம்.
அவைகளோட மினக்கெடுத்தோன்னு இருக்கணும். இப்ப 2 மணிக்கு அளவு கொண்டே விட்டுட்டு வந்தாலும் மணி இப்ப அவைக்கு பிரச்சனை இல்லை. மோட்டார் சைக்கிளை கொண்டே பிள்ளைகளை ஏற்றி போட்டு அவர்களும் கொண்டே ஒரு ஒரு தடவை போட்டு ஓடி வந்துட்டு அப்புறம் போய் ஏத்துறது.
நல்ல விஷயங்களை பழகுனா சரி. ம்.
இப்ப முன்னர் மாதிரி கஷ்டமும் இல்லை தானே. காசுக்கும் சில பேருக்கு பஞ்சம் இல்லை வாணி. 1000 ரூபா தானே காசு, 1500 ரூபா 2000 ரூபா தானே.
ஆமாம் ஆமாம். ஓட்டோவை ஹயர் பண்ணி வைப்பார்கள். ம் ம்.
வீட்டுக்கு வீடு 4 மோட்டார் சைக்கிள் நிற்கும். அப்போ ஒன்றில் அடி ஒன்றில் ஏற்றி போட்டுட்டு கொண்டே விடுறது.
இல்லை மோட்டார் பைக்கு இல்லை ஓட்டோ இப்போ இல்லை அநேகமான வீட்டுகளில் வாகனங்கள் இருக்குண்ணே இப்போ.
இல்லை அதான் அதான்.
எல்லா வீடுகளையும் வாகனம் இல்லாத வீடே இல்லை.
இப்போ குறைவும். இல்லாட்டி ஓட்டோவை ஹயர் பண்ணி மாதத்துக்கு இவ்வளவுன்னு சொல்லி அனுப்புறது.
ஆமாம். இப்ப ஹையர் பண்ற ஓட்டம் வந்துட்டு தானே.
ஆமாம்
பள்ளிக்கூடத்துக்கு எத்தனை கண்டு சில ஓட்டோக்கள் அப்படியே நிரந்தரமாக வச்சிருக்கிறாங்க அங்க.
இருக்கு. ஆமாம். ம்.
ம்.
சரி, நன்றி.
கொண்டு போறது.
மிக சிறப்பு, மிக சிறப்பு.
ஆ நன்றி.
நானும் கேட்டேன், தனிமையிலும் இனிமையா என்று சொல்லி அந்த கவிதை இருந்தது. கலை அரசியல். அப்ப யாரு வராங்க யாரு போறாங்க, ராமன் ஆண்டான் என்ன ராவணன் ஆண்டான் என்ன என்ற ஒரு பாடலும் இருக்குதானே. நமக்கு என்ன படி நமக்கு இருக்குது, அதை வச்சு நாங்க சாப்பிட்டுக்கணும், நம்மளோட வாழ்க்கையை பார்த்துக்கொண்டு இருக்க வேண்டியதுதான்.
நல்லது நடந்தா சரி.
அதான்.
எல்லாம் நல்லதா நடக்கணும்னு நாங்க பண்ணோம். நல்ல ஆட்சி அமைஞ்சா நல்லதுதான்.
ஓ.
இலங்கையில நல்ல ஆட்சி அமைஞ்சா நல்லதுதான். சிலர் பல
என்னை ஒருவர் கேட்டார், நிவிசாக்கா, நீங்கள் எலெக்ஷன் வருகுதல்லோ, நீங்கள் யாருக்கு சப்போர்ட் உண்டு? நான் கேட்டேன், நான் யாருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டேன். எனக்கு யாருக்குமே நான் சப்போர்ட் பண்ண வேண்டிய எனக்கு அலுவல் இல்லை தானே. யார் வந்தாலும் பிரச்சனை இல்லை. நாங்கள் இலங்கைக்கு போகும் பொழுது எங்களுக்கு ஒரு தடங்கள் இன்றி போயிட்டு வர்றதுக்கு அனுமதி இருந்தா சரியா.
இதை விட ஒரேடியா இலங்கையிலேயே இருக்க வச்சுட்டா.
அது பிரச்சனை இல்லை தானே.
அப்படி
எல்லா நாடுகளும் அனுப்பி கொண்டிருக்கு.
அதான் இல்ல என்னன்னா சஜித்துக்கு போடுவீங்களா? சஜித்துக்கு உங்களோட சப்போர்ட்டா அல்லது ரணிலுக்கு சப்போர்ட்டா அனுராக்கு சப்போர்ட்டான்னா? ஆனா கேட்டவர் வந்து கேட்கும் பொழுது இல்ல இல்ல அரியந்திரனும் கேட்கிறார், அவரை கேட்கல.
உங்களுக்கு யாரையும் தெரியாது.
ஏன்னா அவர்கிட்ட பேரை நாங்க சொல்லியிருந்தா தமிழ் ரெண்டு போட்டு நாங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்றோன்னு சொல்லியிருப்போம். நல்ல காலமா போச்சு. நான் சொன்னேன் எனக்கு அனுரா கேட்கிறேன்னு தெரியாது, ஆறவர் ரெண்டு கேட்டேன். அப்ப கேட்டு பொழுது நான் சொன்னேன் நான் யாருக்குமே சப்போர்ட் இல்லை. அப்ப யார் வந்தாலும் ஒன்றையும் முடுங்க போறது இல்லை.
யார் வந்தாலும் மக்களுக்கு நல்லது கிடைக்க.
அதுதான் யார் வந்தாலும் ஒன்றுமே செய்ய
அதுதான் இங்க இப்ப நாமாவது தப்பி வந்துட்டோம் மிஞ்சான. இல்ல இல்ல கொஞ்சம் நாங்க யோசிக்கணும். நாங்களாவது கொஞ்சம் தப்பி வந்துட்டோம். அங்க இருக்கிறவங்க நிலைக்கு
அதைத்தான் அவர்கள் நிம்மதியா இருந்தா சரிதானே.
கொஞ்சம் ஏதோ ஒரு மனிதன் அடிப்படையில. அதுதான் அதுதான்.
யார் வந்தாலும் அதை பத்தி பிரச்சனை. அதைத்தான் சொன்னேன், யார் குத்துனாலும் அரிசி ஆயினா சரி.
மனுஷனை மனுஷரா வாழ விட்டா காணும். <laughs> ம்.
அப்ப அது அவர்களுடைய சந்தோஷம் தானே முக்கியம். அப்ப அதுதான் மற்ற பிள்ளை எங்களை பொறுத்தளவில் அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ம்.
எனக்கு யார் வந்தாலும் அதை பற்றி அக்கறையும் இல்லை, ஒன்றும் இல்லையாண்டு. நான் சுயநலம் இதாக கதைக்கிறேன்னுண்டா நான் சொன்னேன், நான் அப்போ அப்படித்தானே கதைக்கிறேன்னு ஏன் அப்படின்னு நினைப்பான். இல்லை தெரியாத அந்த பக்கம் தெரியாத போய் கதைக்க கூடாது.
ஆமாம். யார் வந்தா நமக்கு என்ன?
ஆமா, ஆழமா எங்களுக்கு அதுக்குள்ள இறங்கி தெரியாத விஷயங்கள்.
ம்.
அப்ப நான் உடனே சொன்னேன், அது அந்த அரசியல் பொலிட்டிக்கின்ற இதுகளை பற்றி அதுகளை பற்றி தெரியாமல் அதுகளுக்குள்ள போய் ஏன் வீணான்னு எங்களை வாயை கொடுப்பான் அதுவும் பார்க்க அதை பற்றி பிரச்சனை. யார் வந்தாலும் எங்களுக்கு சரி, எங்களுக்கு போறதுக்கான பிரச்சனை இல்லாமல் இருக்கு. அப்படி இப்ப இருக்கிற மாதிரி கொஞ்சம் சந்தோஷமா சனம் போய் வர்றது, வெளியில இருக்கிறவ போய் வரட்டும், அங்க இருக்கிறவ சந்தோஷமா இருக்கட்டும், அவ்வளவுதான். பாப்போம் வாரம் வார என்னமோ 2-3 வாரத்துல தெரியும் தான்.
ம்.
நாங்க வளர்ந்து அறிஞ்ச காலத்துல இருந்து அரசியலும் தேர்தலும் எல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. என்ன மாற்றம்? அந்த அந்த ஏதோ நடக்கிற மாதிரி தான் இருக்குது.
ஒண்ணுமில்ல.
அந்த காலத்துல கியூல நின்று இந்த என்ன கூப்பங்கடையில அரிசி வாங்கின காலங்களும் அந்த நேரத்துலயும் ஜனங்கள் சந்தோஷமா இருந்தாங்க. அந்த நேரத்துலயும் நல்ல நிம்மதியா சந்தோஷமா இருந்தாங்க. இப்பயும் வாங்கினாலும் இப்ப பயந்து கண்டு காசு இருக்கிறாங்க, சாப்பிடுறாங்க, இல்லாத பட்டினி கிடக்குறாங்க.
இல்ல சிலிண்டர்களுக்கு அதுக்கு விலை கூடிட்டு தண்டுட்டு சனம் சாப்பிடாமல் இருந்ததா, அல்லது மோட்டார் சைக்கிளுக்கு பெட்ரோலுகள் இதண்டு போட்டு சனம் மோட்டார் சைக்கிள்கள் எக்ஸ்ட்ராவா வாங்காமல் இருந்தவையா?
அப்படியும்
ஒன்றுக்கு ஒன்றுக்கு மூன்று மூன்று வாங்கி வச்சிட்டீங்க.
கியூல நின்று பெட்ரோல் வாங்கி ஊத்தினாலும் நாங்க மோட்டார் சைக்கிள் தான் ஓடுவோம். அதுக்கு அது பட்டினி
அப்ப எல்லாம் நடக்குது நடக்குது தானே.
எல்லாம் நடந்தது நடக்குது தானே. ம்.
இனி ஏதோ வந்து ஏதோ செய்ய போயினும்.
சரி. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நன்றி. நிறைவு பெறுகின்ற தினக்கவி.
வணக்கம் வணக்கம் மணியக்கா. இந்த தினக்கவிகளுடன் இணைந்த மூவருக்கும் என்னுடைய சிறப்பான வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
ஆம்.
தொடருங்க எல்லோரும் சிறப்பான வாழ்த்துக்கள். இணைந்திருக்கிறேன் நானும். நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
ஓம்.
சிவசதியில தனிமை இனிமை அந்த கவிதை சிறப்பாக இருந்தது. நேவிஸ் பிலிப்பு விடுமுறை பற்றி எழுந்தார். நான் அவனியில் நடப்பது நான் தேர்தலை மட்டும் எழுதியில்லை, பொதுவாகவே வெயில் இருக்கின்றது, பொதுவாகத்தான் எழுதினான் அதை கவிதை.
ஆமா, மூவருக்கும் தொடர நானும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தருணத்தில் தொடர்ந்தும் நடைபோட வாழ்த்து.
உங்களோட கவிதையும் சிறப்பாக இருந்தது.
நடைபோட.
நீங்க சொல்ற விதமும் நீங்க வாழ்ற அழகும் கண்ணி கவர்கின்றது.
இப்படி ஒரு ஆள் வேணும் என்ன தூக்கி கொடுக்கறதுக்கு. அடுத்த
உங்களோட பாணியில எழுதலாம்னு பாக்குறோம், வருவதில்லை. உங்களோட பாணியில கவிதை எழுதி பார்ப்போம் இருக்கா, நல்லா இருக்குது உங்களோட கவிதைகள். வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாணி இருக்கிறது, அவரவர்கள் பாணி சிறப்பு தான்.
ஆமா ஆமா.
ஆனா நித்திரையிலும் இப்ப எழுத தொடங்கி நான் சில அரைவாசியில நித்திரை தூங்க தொடங்கினேன். எழுதி எழுதி போட்டு திருப்பி முடிச்சு திடுக்குன்னு முடிச்சு பார்த்தா அட நித்திரையிலும் வேணும் எழுத முடியுது.